Welcome to Mano Tech. இப்போ நம்மகிட்ட இருக்க இந்த பச்சை கலரில் ஒரு mobile பாக்ஸ் இருக்குங்களா, இது என்ன mobile பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபினிக்ஸ். இந்த mobile இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து Unboxing பண்ண போகிறேன் நம்ம சேனலில். என் ஃப்ரெண்டு வாங்கியிருந்தான், சரி அதனால் குட்றா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் Unboxing பண்ணுறதுக்காக. இது இன்ஃபினிக்ஸில் என்ன மாடல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா Note 50s இந்த மாடல் தான் வாங்கியிருந்தான். இதை வந்து ஏன்டா இந்த இன்ஃபினிக்ஸில் வந்துட்டு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு இதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். சரி அப்படி என்ன தான் இருக்குது இந்த ஸ்பெஷலாக இந்த mobile அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம மொபைலை வந்து ஓப்பன் பண்ணதுமே வந்துட்டு mobile இருந்தது. ஃபஸ்ட்டு நிறைய புக்லெட்லாம் இருந்தது. கலர் கலராக ஸ்டிக்கர்ஸ்லாம் அவர் கொடுத்துருந்தாங்க. இது எதுக்காகன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தேவையான இடத்துல நம்மளாம் ஒட்டி யூஸ் பண்ணிருக்கலாம், மொபைலுக்கு பின்னாடி இல்லை பேக்கேஸ்க்கு பின்னாடி இதெல்லாம் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தாப்புலேயே எனக்கு இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா வந்து பேக் கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பேக் கேஸுமே வந்து நல்லா கலரில் கொடுத்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது இந்த பேக் கேஸும். அதே போல் இன்ஃபினிக்ஸில் வந்துட்டு 45 வாட்ஸுக்கு உண்டான அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் கேபிளும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன் சைடு வந்து USB போர்ட்டும் இன்னொரு சைடு வந்து C type பின்னும் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பின் எஜெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு mobile எடுத்து பார்த்துடலாம். mobile ஆன் பண்ணதுமே வந்துட்டு நமக்கு என்ன மாதிரி டிசைன் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல் இந்த இன்ஃபினிக்ஸ் மொபைலும் வந்து ஒரு மாதிரி நல்ல டிசைனாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இன்ஃபினிக்ஸ் மொபைலை வந்து வாங்கி செக் பண்ணுறேன். ஸோ mobile வந்து நமக்கு கையில் பிடிக்கும் போதும் நல்ல ஒரு லுக், நல்ல ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. நல்லாவே தான் இருக்கும் போல் இருக்குது இந்த mobile, Infinix mobile. அதுவும் இல்லாமல் பேக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா சும்மா அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கேமராவுக்கு, சும்மா சொல்லக்கூடாதுங்க, கொஞ்சம் நல்லாவே தான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. சும்மா இதுக்காகலாம் சொல்லலை, ஆனால் டிசைன்லாம் ரொம்பவே நல்லா அழகாக இருக்குது. யூஸ் பண்ண தான் தெரியும் ஏன்னா இந்த mobile எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டிஸ்பிளேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்பிளே குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏன்னா கர்வ்டு டிஸ்பிளேன்றதுனால வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து Oppo 10 Pro வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்துட்டு எனக்கு அந்த டிஸ்பிளே வந்து ரொம்பவே நல்லா பிடிக்கும். இந்த infinix mobile யூஸ் பண்ணுறதுனால என்னுடைய செட்டிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான். எல்லாமே வந்து எல்லா mobile இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுலேயுமே வந்துட்டு இந்த மேலே ஸ்க்ரோல் பண்ணுறது, அதே போல் டிஸ்பிளேயில் வந்து நம்ம எல்லா செட்டிங்ஸையும் வந்து யூஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இன்ஃபினிக்ஸ் வந்து இவ்வளோ நாள் வந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. பட் ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நான் இப்போ தான் வந்து இந்த infinix mobile வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த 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 மொபைலில் வந்து கேமரா எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். கேமரா செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இதுலேயுமே வந்து AI கொண்டு வந்திருக்காங்க இந்த கேமராவிலுமே.
அதே போல் இதை யூஸ் பண்ணுற அவனுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த mobile வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மொபைலை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த பிராண்டோட மொபைலை அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்ஃபினிக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து இதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். Okay friends, thank you.